Praise the Lord. மாசு இல்லாதவராகிய ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தின் முதல் பகுதி. அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். ஹல்லேலூயா. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளிலே கர்த்தர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். களஞ்சியங்கள் என்று சொல்லும் பொழுது தானியங்களை சேர்த்து வைக்கிறதான இடம், நன்மையான பொருட்களை சேர்த்து வைக்கிற இடம்தான் களஞ்சியம். இன்றைக்கு நன்மைகள் காணப்பட வேண்டிய இடத்திலே சில குறைவுகள் காணப்படுகிறதா? கர்த்தர் சொல்லுகிறார், களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும் என்று. நம்முடைய வாழ்க்கையை, நம்மை, நம்முடைய திட்டங்களை கர்த்தரிடத்தில் நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். நாம் கர்த்தருக்கு எல்லாவற்றிலும் முதலிடத்தை நாம் கொடுக்கும் பொழுது கர்த்தர் எல்லா குறைவுகளை நிறைவாக்கும்படி, களஞ்சியங்களை நிரம்பும்படி செய்வார்.